Hi friends, welcome to Dinesh Pavi channel. இன்றைக்கி என்ன வீடியோனா, ஒரு bridal makeup கிளம்பிட்டேன். ஒரு வெட்டிங் மேக்கப் ஒன்று இருக்குது, இன்னொன்று பூப்பட்டி மேக்கப் ஒன்று இருக்குது. ரெண்டு மேக்கப் இன்றைக்கி எப்படி போடலாம்னு பார்க்கலாம். அஞ்சு மணி ஆகுது, குளிச்சாச்சு, கிளம்பியாச்சு. எங்கள் வீட்டுக்காரர் இன்றைக்கி என்னமோ பரிச்சு எழுதிட்டுருக்கார். அவருக்கு ஏதோ வேலையா. அந் நாலரைக்கு எந்திரிச்சு கிளம்பி அஞ்சரை ஆயிடுச்சு. ஏன்னா பத்து மணிக்கு தான் கல்யாணமே கல்யாணம். அதனால கொஞ்சம் ஸ்லோவாகவே போகலான்ட்டு. நம்ம தலைவர் எப்படி உட்காந்துருக்காருன்னு பாருங்க. நம்ம சேனலை இதான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய பையனும் எந்திரிச்சிட்டான். உங்களுக்கு யாருக்காவது மேக்கப் தேவைப்படுதுன்னா, மேக்கப் பண்ணணுன்னா, ஏதாவது உங்களோட ஃபங்க்ஷனுக்கு நான் தான் மேக்கப் பண்ணணும்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் வந்து டிஎம் பண்ணுங்கள், கண்டிப்பாக மேக்கப் பண்ணலாம். கிளம்பி கொஞ்ச நேரம் லேட் ஆயிடுச்சா. என் த பையன் வந்து ராக்கெட் விட்டு விளாண்டுட்டு இருந்தேன், அதை பார்த்துட்டு இருந்தேன். இந்த வீடியோ எடுத்து ஒரு வாரத்துக்கு மேலாச்சு. இப்போ தான் வீடியோ எடிட்டிங்கே பண்ணுறேன். இப் bridal makeup போகிற இடத்துல நான் ஒரு ஆளாக இருக்கேன்னா அதனால நிறைய வீடியோ எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் எங்கள் ஊர், இது எங்கள் ஊர்லேயே இருக்கிற கல்யாண மண்டபம். சாரி, சின்ன வீடியோவாக தான் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு டைம் நிறையா லாங் வீடியோவாக எடுக்கிறேன். அப்படியே மதியானம் தூங்கிட்டு அப்படியே சாயந்தரம் இன்னொரு மேக்கப் இருந்துச்சு, பியூபர்ட்டி மேக்கப். அதுக்குமே வீடியோ எடுக்க முடியல. யாருக்காவது மேக்கப் தேவைப்பட்டால் கண் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்படியே நைட்டு எட்டு மணி ஆயிடுச்சு. அப்படியே தூங்கலான்ட்டு டயர்டாயிடுச்சு, ரொம்ப டயர்டாயிட்டேன். பசங்களும் ஸ்கூல் விட்டு அம்மா தான் பார்த்துக்கிட்டாங்க பசங்களை.